அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக செக் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பேர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே இந்த கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அமுச்சு விட்டல் அப்படின்னா தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். உங்களுக்கான ஆலோசனைகளை வழங்க நான் கடமைப்பட்டுள்ளேன். ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தை கணிக்கணும் அப்படின்னா அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரம்னு சொல்லுவோம். அந்த பிறந்த நேரத்தில் நிறைய பேருக்கு பிழை இருக்கும். அந்த பிழையை வந்து கரெக்டாக திருத்திட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஜாதகத்துடைய பலன்களை நிர்ணயிக்க முடியும். அந்த இடத்துலையே பிழைகள் இருக்கும் பொழுது ஒரு ஒரு விஷயமே தப்பாக தான் போகும். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வரைக்கும் ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். அதை ஃபஸ்ட்டு பார்த்து ரெக்டிஃபை பண்ணணும். எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, நான் அதை வந்து பிழையை திருத்திட்டு அதுக்கப்புறம் தான் ஜாதக பலன்களை சொல்லிகிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் சந்திராஷ்டம். சந்திராஷ்டம் வந்து பொதுவாகவே ராசிக்கு அஷ்டமம் உண்டு, லக்னத்திற்கு அஷ்டமங்கிறது கரெக்டாக ஒன்றரை மணி நேரத்துல ரெண்டு மணி நேரம் தான், அதுக்கு மேலே வேலை செய்யாது. அதை நிறைய பேர் போட்டு மனசை உரட்டிட்டு எனக்கு இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கில் இருக்கீங்க. அதனால் எதுவுமே நடக்காது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா நான் எந்த நாளில் நட்சத்திரம் சந்திராஷ்டம் வரும்னு சொல்லிவிடுவேன் நான். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்த போகிற உங்களுடைய வேலைகளை நீங்கள் கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். இன்றைய நாள் அக்டோபர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு புதன்கிழமை, சுபகிருது வருடம், புரட்டாசி மாதம் பதினெட்டாம் திருநாள், திருவோணம் நட்சத்திரம், மகர ராசி, தசமி திதி, வளர்பிறை. இன்றைய நாள் விஜயதசமி. விஜயதசமி அன்னைக்கு பொதுவாகவே எந்த ஒரு காரியத்தை நீங்கள் ஆரம்பித்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஐதீகம். இச்சாசக்தி, கிரியாசக்தி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மூணு சக்திகள் வந்து நவராத்திரி ரூபத்தில் ஒம்பது இரவுகள் மகாலட்சுமியோடைய ஒரு ஒரு அவதாரமாக எடுத்து பண்ணுவோம். இந்திராணி தேவி, வாராகி அம்மன், சாமுண்டீஸ்வரி அம்மன், இந்த மாதிரி ஒம்பது தேவதைகளுடைய அனுஷ்டானம் பண்ணிட்டு பத்தாவது நாள் விஜயமாகணும், அதாவது நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அமோகமான நாள் விஜயதசமி. பொதுவாகவே குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு அனுப்புறது அக்ஷராபியாசம்னு சொல்லுவோம். முதல் எழுத்து ஆ அப்படின்னு எழுதக்கூடிய எழுத்து வந்து இது பண்ணுறது, ஸ்ட்ரீம் அப்படின்னு போடுவோம். இதெல்லாம் வந்து முதல் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. அதே மாதிரி இந்த நாளில் வந்து நீங்கள் வண்டி வாங்கலாம், வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணலாம், ஒரு புது விஷயத்தை ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால் தசமி திதி வளர்பிறை திருவோண நட்சத்திரம் விஜயதசமியாக இருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நல்ல விஷயத்தை கொடுக்கும். முடிஞ்சுன்னா ஒரு அஞ்சு பேருக்கு ஏதாவது தான தர்மங்கள் பண்ணுங்கள். புதுசாக குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு நோட்டு புஸ்தகம் வாங்கி கொடுங்க. ஒரு ரெண்டு பேருக்கு ஃபீஸு கட்டினீங்கன்னா உங்களால் ஆனது சும்மா ஒரு ஐநூறுரூவா, ஒரு ஆயிரரூவா, நூறுரூவா, எவ்வளோ முடியுதோ அவ்வளோ. நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் ஃபேமிலியில் நடக்கும்னு சொல்லலாம்.
மிதுன ராசி மிதுன லக்னம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம் சிறிதளவு. காலையிலேயே வெல்லம் சாப்பிட்டு போயிட்டாலும் போகிறோம். இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். பொதுவாகவே சந்திராஷ்டமம் வேலை செய்யாது. அது உங்கள் சா ஜாதகத்தை பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டாக பா தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லலாம். ஒன்று. அதனால் இதை நீங்கள் நம்பிட்டு இருக்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெல்லம் சாப்பிட்டு போங்க, பெருசாக ஒன்றும் பாதிக்காது. நீங்கள் மன நிம்மதியோடு எல்லா காரியத்தையும் எடுத்து செயல்படுத்தக்கூடிய தன்மைகள் ஏற்படும். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிஷம் வரையும், யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி வரையும், குளிகை காலை பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரையும் இருக்கிறது. சுப ஹோரைகள் இன்று காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி வரையும், பகல் ஒரு மணி முப்பது நிமிஷத்திலிருந்து மூணு மணி வரையும், நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரையும், இரவு ஏழு மணியிலிருந்து பத்து மணி வரையும், பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரையும் இருக்கிறது. இன்றைய நாளுக்கான சுப விசேஷமான பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். மேஷ ராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம். சந்திரன் இந்த நட்சத்திரமாக உபநட்சத்திரமாக சூரியன் சந்திரன் சுக்கிரனுடைய தொடர்பு. அதாவது வேலைகள் இன்றைய நாள் மூணு விதமான வேலைகள் எடுத்து பண்ணுவீங்க. அதாவது உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, திடீர்னு சந்திரன் ஓடும் பொழுது நீங்கள் வந்து அம்பியாக மாறிடுவீங்க, சூரியன் ஓடும் பொழுது அந்நியனாக மாறுவீங்க, சுக்கிரன் வரும்பொழுது பேசிக்கலாகவே ரெமோவாக மாறிடுவீங்கன்னு சொல்லலாம். உண்மையாகவே இந்த மூணு கதாபாத்திரங்கள் உட்படக்கூடிய கிரகங்களே வந்து சூரியன் சந்திரன் சுக்கிரன். இன்றைய நாள் எல்லா விதமான வேலைகளும் வெற்றி பெறக்கூடிய ஸ்தானங்கள் இருக்கப்படுது. தொழில், வேலை, அந்தஸ்து எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றி பெறும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயத்தை இன்றைய நாள் பண்ண போகிறீங்க. குடும்பத்தினருக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாள் இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமாக பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் மிக யோகமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புணர்ச்சி அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில், வேலை, அந்தஸ்து இதெல்லாம் எதுவுமே இல்லை. நாள் ஜாலியாக வந்து ஃபேமிலியோடு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல படம் பார்க்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ஏன்னா பாக்கியம் அப்படிங்கிறது கொடுத்து வச்சவனையா அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? நல்லா தூங்குறாங்கன்னு வைங்க, அவங்களுக்கு தான் சொல்லுவாங்க. உடம்புல நோயே இல்லை அப்படின்னா அவங்கள தான் கொடுத்து வச்சவன்னு சொல்லுவாங்க. அது பேர் தான் பாக்கியம். There's something called as luck factor அப்படின்னு சொல்லுவோம். இன்றைய நாள் பொதுவாகவே ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கும் கிருத்திய நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்ல உறக்கம், நல்ல தூக்கம், நல்ல சந்தோஷம் எல்லாம் கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் கண்டிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக திடீர் பிரயாணங்கள் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்படும். ஒருத்தர் உறவினர்கள் எங்கேயோ ஊர்லேருந்து வந்திருப்பார், ஒரு நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் திடீர்னு ஃபோன் பண்ணி கூடுவார். ஆனால் நீங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலை, வீட்டை விட்டு வெளியே போக முடியாமல் நிர் நிர்பந்தம். ஆனால் அவர் கூப்பிட்டாரேன்னு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம். அந்த மாதிரி ஒரு திடீரென்று ஒரு நல்ல விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகள். அதன் ரீதியாக நீங்கள் உங்களுக்கு சந்தோஷமாக இருப்பீங்க, மற்றவங்க டென்ஷன் ஆவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதுவும் ரொம்ப முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முழு நாள் ஃபுல்லாக கொஞ்சம் வேலை வேலை வேலைன்னு சுற்றக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் பொதுவாகவே மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளே இந்நாள் வரை பிரச்சனை, இந்நாள் வரை பஞ்சாயத்து, உட்காந்து பேச மாட்டேங்கிறீங்க, மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேங்கிறீங்க, நான் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் சொன்னால் ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கவலையோ கவலை. ஆனால் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நன்னா இருக்கும். நிறையா பேரை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள், வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய நாள். அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். நல்ல ஃபேமிலியோட சந்தோஷமாக இருப்பீங்க, குழந்தைகளோட சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இன்றைய நாள் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக சொல்லலாம், பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்ல மனுஷால சந்தித்து ஆசி பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கப்படுது. ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பண பரிவர்த்தனை நல்லா இருக்கும். வியாபாரம் ரொம்ப தூளாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி அனுகிரகம் பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடாப்பிடிவாதமாக ஒரு விஷயத்த காரியத்தை நின்று சாப்பிடக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இது வேண்டான்னு வீட்டில் சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் அதை தான் சாப்பிடுவீங்க. உங்கள் உடல்நிலைகளில் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும்ல. வேறு யாரோ வந்து உட்காந்து உங்களுக்கு பார்க்க மாட்டாங்க. அதனால் உங்கள் உடல்நிலைகளில் எது உங்களுக்கு செட் ஆகுமோ அது சாப்பிடுங்க. பொதுவாகவே இந்த சூரியன் சந்திரன் சுக்கிரன் சேரும் பொழுது லஹரி வஸ்துக்கள் அதிகமாக உபயோ உபயோகிக்கக்கூடிய தன்மை. அதே மாதிரி எதெல்லாம் வந்து கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சி பிடிச்ச மாதிரி இருக்கிறதோ அது சாப்பிட்றது. அதனால் பிபி சுகர் கொலஸ்ட்ரால் ஏறக்கூடிய வாய்ப்புகள். இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு அப்புறம் மெயினாக சொல்லணும்னா மக நட்சத்திரக்காரங்க உடல்நிலைகளில் கொஞ்சம் இன்றைய நாள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வயிறுன்னு சொல்லுவோம். சூரியன் சுக்கிரன் ரெண்டு ரெண்டும் சேர்ந்து கலவையாக இருக்கும்பொழுது நம்ம வேண்டான்னு சொன்னாலும் வேணும் வேணும்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் திடீர் பண வரவுகள் இருக்கும். வீட்டில் குடும்பத்தாரோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சிகப்பு நிறம்.
கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீட்டில் உறவினர்களை குடும்பத்தானரோட சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த உறவினர்கள் மூலிமா சின்ன சின்ன சண்டைகள் நடக்கும், பாசம் நடக்கும், எமோஷனாக இருப்பீங்க. ஒரு விதமான தயக்கங்கள் இருக்கும். அந்த தயக்கங்கள் எல்லாமே உடைத்து சந்தோஷம் பெறக்கூடிய நாளாக ரொம்ப நாள் முன்னாடி பார்க்கக்கூடிய ஒரு நண்பர் இன்றைய நாள் பார்ப்பீங்க. உறவினராக இருக்கலாம், அவரை பார்த்து நீங்கள் மகிழக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். ஊரு ஊருக்குள்ளே போய் சந்தோஷமாக இருக்கிறது, உங்கள் சொந்த ஊருக்கு போய் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அதிகபட்சமான சந்தோஷத்தை பேசிக்கலாக ஹஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பண உதவிகள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை இருக்கும். உறவினர்கள் மூலியமாக சின்ன சின்ன வாக்குவாதங்கள் நடைபெற்று அதுக்கப்புறம் சரியாகக்கூடிய தன்மைகள் பேசிக்கலாக சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமியின் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன நிம்மதி, மன சந்தோஷம், பயணத்தினால் வெற்றி கொள்ளக்கூடிய நாள். இளைய சகோதரன் சகோதரியை கண்டு மகிழக்கூடிய நாள். உறவினர்கள் எல்லாத்தையும் உட்கார்ந்து பேசி உங்கள் கருத்துக்களை ஜாலியாக சொல்லி மகிழக்கூடிய நாள். நல்ல மனுஷாலுடைய சந்திப்பு, அதன் ரீதியாக மன மகிழ்ச்சி திருப்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக சொல்லலாம், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் மிக மிக யோகமான பலன்கள் காத்துட்டுருக்குன்னு சொல்லலாம். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மதிப்பு பெறக்கூடிய நன்னாளாக இன்றைய நாள் மாறப்போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வார்த்தைகள், பேசக்கூடிய வார்த்தைகள், செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு துட்டு கொடுக்கும், பணம் கொடுக்கும், மீட்டர் ஓடும். அந்த அளவுக்கு பணம் வருவாய் வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. உணவு அப்படிங்கிறது இன்றைய நாள் கட்டுப்பாடை இழந்து செல்லும். அந்த அளவுக்கு சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு அப்பா அப்படின்னு உட்காரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அதே மாதிரி நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு வாஷி வார்த்தைகளுமே ரொம்ப கவன கவனமாக பேசணும். அதாவது நீங்கள் ஒரு தடவை கொட்டிட்டீங்கன்னா அதை ரிட்டர்ன் எடுக்க முடியாது வார்த்தைகளை. இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும், பெரிய அளவுக்கு உங்களுக்கு பணம் வருவாய் வரும். குடும்பத்தில் நல்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மைகள் இன்றைய நாள் ஏற்படும் சொல்லலாம். ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி என்ன சாப்பிட்றோமோ அந்த உணவை கரெக்டாக அளவுகோலன்னு ஒன்று இருக்குது. ஒருத்தருக்கு எழுபது வயசாச்சுன்னா அவர் ஒரு தோசை ரெண்டு தோசை சாப்பிடலாம், அஞ்சு தோசை சாப்பிட முடியுமா? அதே மாதிரி யாருக்கெல்லாம் நாற்பது வயசுக்கு மேலே ஆச்சோ ஆட்டோமேட்டிக்காக அவங்க உடல்நிலைகளை அவனை கவனமாக பார்த்துக்கணும். பொதுவாகவே சூரியன் சந்திரன் சுக்கிரன் சேரும் பொழுது ஸ்வீட்டு உப்பு ரெண்டுமே ஏற்றி சாப்பிடுவீங்க, காரமும் சேர்த்து சாப்பிடுவீங்க. அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் அதை மட்டும் கவனமாக பார்த்துட்டா போதும். ரொம்ப முக்கியமாக கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் அருமையான பண வரவு உண்டு.
அனுஷம் நட்சத்திரக்காரங்க உங்கள் உடல்நிலைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். சாப்பிட்றதுல கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியான நிறம் கருஞ்சிவப்பு. தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடி ஒன்றொன்றும் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. நீங்கள் முதன்மை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்கும்னு சொல்லலாம். மன நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையாக இன்றைய நாள் நடக்க போகிறது. ஒரு விஷயத்தை இன்றைய நாள் கற்றுப்பீங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாரை எந்த இடத்துல வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கக்கூடிய ஒரு அனலைஸ் பண்ணக்கூடிய யோகம் இன்றைய நாள் பிறக்கப்படுது. அதை ரொம்ப நல்லா அனலைஸ் பண்ணுறதுங்கிறது பேசிக்கலாக பூராட நட்சத்திரக்காரங்களுக்கும் மூலா நட்சத்திரக்காரங்களும் ஒரு பாடம் கற்றுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அது உங்களுக்கான பாடமாக இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு தலைமை பதவி தலைமை பண்பு சேர்ந்து இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமியின் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியான் நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக தேவையில்லாத கொடைச்சல் அலைச்சல் உடம்பு சோர்வு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். சுப விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பண்டிகை வேற, நிறைய மனுஷால பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுறதுனால கொஞ்சம் செலவுகளும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மனசும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்தில் எல்லாமே ஒரு கணக்கச்சிதமாக பிளான் பண்ணி ஒரு விஷயத்தை ஜெயிக்கக்கூடிய ஸ்தானங்கள் இன்றைய நாள் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். மன நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிறது இரவு நேரத்துக்கு அப்புறம் தான் நடக்கும். ஒரு பத்து மணிக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. அது வரைக்கும் ஃபுல் வேலையாக இருப்பீங்க, அலைச்சலாக இருப்பீங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. முற்றிலும் தெரியாத இடத்திற்கு சென்று வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உத்திரா நட்சத்திரக்காரங்களுக்கு இருப்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பஞ்சமுகி ஆஞ்சநேய சுவாமியின் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் நீலம் நிறம். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக நிறையா வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். சங்கத்தில் சமூகத்தில் பெரிய மனுஷாலாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக ஒரு ஆதரவு, வெற்றி, மன சந்தோஷம், சோர்வுகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதன் ரீதியாக வியாபாரத்தில் வெற்றி பெறக்கூடிய தன்மைகள் இருக்கும். யாரையும் யாரும் விட்டுக்கொள்ளக்கூடாது, விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் திடீர் பண உதவிகள், வியாபாரத்தில் சிறந்து வரக்கூடிய ஒரு பாக்கியம் பேசிக்கலாக சதயம் நட்சத்திரக்காரால கேட்பது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கரு நீல நிறம்.
மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அரசாங்க உத்தியோகிகளுக்கும் யோகமான காலகட்டம். இன்றைய நாள் நீங்கள் மனசில் நினச்ச பொருளாதாரம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கும். எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் கரெக்டாக கணக்கச்சிதமாக பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அம்சங்கள் இன்றைய நாள் ஏற்படும். மாமியாருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் இனிமேல் இருக்காது. இன்றைய நாள் உட்காந்து பஞ்சாயத்து பேசி சால்வ் பண்ணக்கூடிய தன்மைகள் ஏற்படும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேசிக்கலாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். அது இன்றைய நாள் இயற்கை மருத்துவத்துடன் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச சாரி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் நல்ல பண உதவிகள் தேடி வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் சொல்லலாம். புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஒரு ரெஃபரன்ஸ் மூலியமாக கிடைக்கும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு. ராசியா நிறம் காஷாய நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டரி யாருக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ஃபேவர் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு, மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான நற்பலன்கள் நடக்கும்னு சொல்லலாம். தனுசு ராசி தனுசு லக்னத்தை சேர்ந்த நபர்களுக்கு யோகமான பலன்கள் கண்டிப்பாக உண்டு. இன்றைய நாள் எல்லா ராசி எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களாடி பவன், துரோண குண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
sri kuberun டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberun டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.